ஜூலை ஏழு ஆனி இருபத்தி நான்கு. மலை. மாண்பொருளே, மேலான எண்ணங்கள் மலை போன்று என்பால் வளர்ந்திருப்பனவாகுக. மணல் ஒன்றோடு ஒன்று ஒட்டி இறுகி மலையாகிறது. இயற்கையில் ஓயாது நிகழ்ந்து வரும் நிகழ்ச்சியின் பயன் இது. இங்கனம் எண்ணத்தின் தொகை மனிதன். எண்ணத்தை நல்லதாக்கிவிட்டால் மனிதனும் நல்லவனாகிறான். மற்ற எண்ணத்தை கெடுத்துவிட்டால் மனிதன் தானே கெட்டவனாகிறான். விரைவில் ஒருவன் கெட்டுப்போய் விடலாம். ஆனால் நல்லவன் ஆதற்கோ மலையின் வளர்ச்சி போன்று நெடுநாள் ஆகிறது. நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. திருக்குறள்.